ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் திருமண தடைகள் நீக்கம் சிறுவாபுரி வள்ளி மணவாளனை பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானின் திருமண கோலத்தை தரிசிக்க ஆசையா? இதோ அற்புதமான தலம். என்ன தலம்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. திருவள்ளுவர் மாவட்டத்தில் வந்து சிறுவாபுரி, அதாவது சின்னம்பேடுன்னு சொல்லுவார்கள். அங்கே அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஒரு அபூர்வ தரிசனம் நமக்கு கிடைக்கிறதாம். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தனது தேவியருடன் அமர்ந்த நிலையிலேயோ அல்லது நின்ற நிலையிலேயோ தனித்தனியாக இருப்பதை கண்டிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரியில வந்து முருகப்பெருமானும் வள்ளியும் கைகோர்த்து நின்ற நிலையில மிக அழகான திருமண கோலத்தில் அருள் பாலிக்கின்றனரா. விரைவில் வந்து திருமணம் கைகூட இத்தகைய அரிய திருமண கோலத்தை காண்பது மிகவும் விசேஷமாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தன்று இந்த தலத்துக்கு சென்று இந்த வள்ளி மணவாளனை மனமுருகி வழிபட்டாலே திருமண தடைகள் நீங்கி விரைவில் வந்து சுபகாரியம் கைகூடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறதா. இடம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பாலசுப்ரமணியர் திருக்கோயில் சிறுவாபுரி சின்னம்பேடு திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் அமைந்திருக்கிறதா. நீங்களும் உங்கள் குடும்பத்தினருடன் சென்று இந்த அபூர்வ கோலத்தை தரிசித்து முருகனின் அருளை பெற்றிடுங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.